இருந்துச்சு உதாரணத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பிரெஞ்சு ஸ்பிரேயர் பேண்ட் ஆரம்பிக்கும் போது இந்தியாவில மொத்தமே இருநூத்தி மாவட்டங்கள் தான் இருந்திருக்கு ஆனா இப்போ இந்தியால எட்நூறு மாவட்டங்கள் இருக்கு அதனால என்ன ஜனத்தொகை அதிகமாகும் போது பெரிய மாவட்டங்களும் ரெண்டா பிரிக்க தான் செய்வாங்க ஆட்சி செய்யறதுக்கு ஈஸியா இருக்கட்டுமே அது கரெக்ட் இப்போ பாயிண்ட் இந்தியால ஏன் எட்நூறு மாவட்டங்கள் இருக்குன்றது இல்ல அந்த எட்நூறு மாவட்டங்கள்ல இருக்கிற எல்லா கிராமங்கள்லயும் இன்னும் ஏன் சர்ச்சஸ் தான் பாயிண்ட் அதை பத்தி அந்த மேகசின்ல போட்டுருந்தாங்க அதை தான் படிச்சுட்டு இருந்தேன் சர்ச்சி தானே அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மெது மெதுவா வரும் சகோ மெதுவா வருமா இந்தியாவுக்கு சுவிசேஷம் வந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆயிடுச்சு ஆனா இன்னும் நம்ம நாட்டுல நாலு லட்சம் கிராமங்கள்ல ஒரு திருச்செப்பு கூட இல்ல நாலு லட்சமா நாலு லட்சம் கிராமங்கள்ல ஒரு திருச்சபு கூட இல்லையா ஏன் ஏன்னா என்ன சொல்றது இன்னைக்கு இருக்கிற நம்ம திருச்சபைகளுக்கு தொலைநோக்கு பார்வை இல்லைன்னு வேணா சொல்லலாம் இன்னைக்கு இந்தியால நாலு லட்சம் திருச்சபைகள் குறைஞ்சபட்சம் இருக்குன்னு சொல்றாங்க அப்போ நம்மகிட்ட நாலு லட்சம் திருச்சபைகள் இருக்கு இன்னும் நாலு லட்சம் திருச்சபைகள் வேண்டிய இருக்கு அப்படி பார்த்தா ஒரு பெரிய திருச்சபை சபையே இல்லாத ஒரு கிராமத்துல ஒரு சின்ன திருச்சபையை கட்டி கொடுப்பேன்னு முடிவெடுத்தாலே போதும் இன்னும் சில வருடங்கள்ல இந்தியால எல்லா கிராமங்களிலும் திருச்சபைகள் வந்துடும் ஆனா அதை செய்யறதுக்கு வேண்டிய மனசும் தரிசனமும் இன்றைய திருச்சபைகளுக்கு வேணும் இல்ல அது இல்ல இதெல்லாம் மிகப்பெரிய நிர்விசாரம் சகோ ஆமா நிர்விசாரம் சொல்லலாம் அறியாமையுன்னு சொல்லலாம் சுயநலம் சொல்லலாம் ஆனா இன்னைக்கு சதவீத திருச்சபைகள் தனக்கு வர்ற வருமானத்தை தான் திருச்சபைக்குனே செலவு பண்ணிடுறாங்க அதுதான் உண்மை ரொம்ப கஷ்டம் இஸ்ரேவேலின் பரிசுத்தரை இஸ்ரேல் ஜனங்களையும் மட்டுப்படுத்தின மாதிரி ஏசு கிறிஸ்து நீங்க உலகமெங்கும் போய் சகல சிருஷ்டி சுவிசேஷிட்டு அறிவிங்கிற கட்டளைய இன்றைய திருச்சபைகளையும் மட்டுப்படுத்தினா எப்படி தேசத்துல புதிய திருச்சபைகள் எழும்பும் பாரத்துல ஒரு நாளாவது அக்கம் பக்கத்துல இருக்கிற புதிய ஆத்மாக்களை தேடி போய் அவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கணும் ஆசையோ பாரமோ இல்லாத மலட்டு திருச்சபைகள் தானே இன்னைக்கு பெருகிக்கிட்டே போகுது சுவிசேஷ பாரத்தை அடியோட குளித்தோண்டி புதைச்சிட்டாங்களே ஆமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதின் கணக்கெடுப்பின்படி இன்னும் தமிழ்நாட்டிலேயே பத்தாயிரம் கிராமங்கள்ல இல்ல இன்னும் சொல்லணும்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் எழுநூறு கிராமங்கள்ல இன்னும் ஒரு திருச்சபை கூட வரல சிவகங்கையில இன்னும் நானூத்தி நாற்பத்தி நாலு கிராமங்கள்ல திருச்சபைகள் இல்ல விழுப்புரத்துல இன்னும் அறுநூத்தி எட்டு கிராமங்கள்ல சபைகளே கிடையாது தூத்துக்குடியில இன்னும் இருநூத்தி இருபது கிராமங்களில் திருச்சபைகளே கிடையாது இதுதான் நம்ம தமிழ்நாட்டினுடைய அவலம் சரி இப்படி வெறும் தகவல்களை மட்டும் நம்ம திருச்சபைகளுக்கு தெரியப்படுத்துறதுனால ஏதாவது மாற்றங்கள் வந்துடும் நம்புறீங்களா நிச்சயமா நம்புறேன் அன்னைக்கு நெகேமியாவுக்கு எருசலேம் அலங்க இடிஞ்சு கிடக்குற தகவல் கிடைச்ச உடனே அந்த தகவல் அவருடைய பாரமா மாறிச்சு அந்த பாரம் அவரை மன்றாட்டு ஜபத்துக்கு நேரம் வழி நடத்தினுச்சு அரண்மனை சொகுசு வாழ்க்கையை தூக்கி எரிய வச்சுச்சு அலங்கத்தை கட்டுறதுக்கு தேவையான ஆட்களையும் தேவையான சத்துவத்தையும் அவர் மன்றாட மன்றாட தேவனே கூட நின்று ஏற்படுத்தி கொடுத்தார் அதோட விளைவு நூத்தி வருஷமா இடிஞ்சு கிடந்த அலங்கத்தை வெறும் ஐம்பத்தி நாள்ல கட்டி முடிச்சார் நெகேவியா

எல்லாம் சரி ஒருவேளை நம்ம மக்கள் இந்த தகவல்கள் எல்லாம் வெறும் டிவி நியூஸ் பாக்குற மாதிரி பார்த்துட்டு கேஷுவலா கடந்து போயிட்டாங்கன்னா என்ன நடக்கும் என்ன நடக்கும் அன்னைக்கு எருசலேம் சபை தேவ திட்டத்தை அந்த திட்டம் அந்தியோக்கிய சபைக்கு போயிடுச்சு அதே மாதிரி சவுல் தேவ திட்டத்தை அசட்ட பண்ணதுனால தேவன் தாவிதை தெரிந்து கொண்டார் செயல்பட வேண்டிய காலத்துல எஸ்பர் மௌனமா இருந்தா ரட்சிப்பு வேற வழிய வரும்னு சொல்லி எச்சரிக்கை பெற்றால் அதே தான் இன்னைக்கும் இந்த மாதிரி தேவனுடைய பணியில அண்டர் பெர்ஃபார்ம் பண்றவங்க சோம்பேறித்தனமா பண்றவங்க அகற்றப்படக்கூடிய காலம் வந்துருச்சுப்பா இன்னைக்கு தமிழ்நாட்டில் முப்பத்தி ரெண்டாயிரம் திருச்சபைகள் இருக்கு அந்த முப்பத்தி ரெண்டாயிரம் திருச்சபைகளும் தேவனுடைய திட்டத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு ஆக்டிவா செயல்படுறாங்களான்னு கேட்டா நிச்சயமா இல்ல இதே மாதிரி அன்னைக்கு கிதியனுடைய சேனையிலையும் முப்பத்தி ரெண்டாயிரம் பேர்கள் இருந்தாங்க அவங்க ஆண்டவர் ஃபில்டர் பண்ணும்போது போது பத்தாயிரம் பேர் மிஞ்சினாங்க அந்த பத்தாயிரம் பேர்களையும் தெளிவா இருந்த வெறும் முன்னூறு பேர் வச்சுதான் அன்னைக்கு தேவ திட்டத்தையே தேவன் நிறைவேற்றினார் அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ரெண்டாயிரம் திருச்சபைகள்ல வெறும் முன்னூறு திருச்சபைகள் தேவ திட்டம் நிறைவேற தன்னை ஒப்புக் கொடுத்தாலே போதும் தேவன் இந்த தேசத்துல பெரிய காரியத்தை செஞ்சு முடிச்சுவாங்க இனியாவது நம்முடைய திருச்சபைகள் தேவ திட்டத்தில் இணைய பழகுவார்களாக தரிசனத்தை பெற்று இந்த தேசத்தை சுதந்திர